Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம ஈஸியாக பிள்ளைகளுக்கு பிடித்தமான ஃப்ரூட்ஸ் வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணிடலாம். ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒன் டைம் கழுவிட்டு விட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம்ல, இதை ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி வேகிறதுக்கு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நம்ம ஊற வச்சதுனால இது சீக்கிரம் வெந்துடும். பாருங்கள், ஜவ்வரிசி வந்து நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 4 ஸ்பூன் சீனி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்கோங்க. காய்ச்சி ஆறுன பால் ஆட் பண்ணிக்கலாம். பால் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ ஜவ்வரிசி வந்து பாலில் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை இறக்கிருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆற விடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பழம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்பிள் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பப்பாயா ஆட் பண்ணிக்கோங்க. பப்பாளி ஆட் பண்ணிக்கலாம். மாதுளை ஆட் பண்ணிக்கோங்க. பைனாப்பிள் இருந்தால் பைனாப்பிள் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வேறு என்ன ஃப்ரூட்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த ஃப்ரூட்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ டேஸ்டியான ஒரு ஃபெஸ்டிவல் டெசர்ட் நம்ம பண்ணிட்டோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரூட் ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.